அனைத்திந்திய அண்ணா தாவர முன்னேற்ற கழகம் பொதுச்செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையில் அமரர் புரட்சித்தலைவர் பொன்மண்ச செந்தல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய துணைவியார் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி என் ஜார்கியமா அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அழிப்பதற்கு வந்து கடம்பூர் ராஜா அவர்கள் வந்து வீட்டுல கொடுத்திருந்தாங்க நான் வந்து நான் பேசிட்டு இருக்கேன் ஜானகியம்மாவர்கள் அண்ட் எம்ஜிஆர் எம் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மதுரை நாட்டு இளவரசி ஃபார்ட்டி அந்த புறவரிசிங்களா வந்தது அந்த டைத்துல வந்து பி எம் ஜானகியம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம் இன்னும் நட்சத்திரம் எம் ஜி ஆர்வம் ரெண்டாவது பிறகு படம் புறம் அப்பதான் அப்பதான் அவர் ஹீவாவரிசி வர்றாரு அப்போதே வந்து எம்ஜிஆர் பத்தி ஒரு சாதாரண மனிதர்கள் இவர் மாமனிதர் மனிதர் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மறந்தார் கடைசி வரைக்கும் அவர் வந்து அவ்வளவு சந்தோஷமா பாதுகாப்பா அவரை வந்து பார்த்துக்கிட்டாங்க எதாவது தெரியும் சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனா கூட சாப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு எண்ணூறு பேர் முன்னூறு பேர் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போன சாப்பாடு சாப்பாடு இருக்கும் அது வந்து ஜானகி அம்மா அவருடைய வேணாடுகள் தான் நடக்கும் காய்கறி வாங்கல இருந்து சமைக்கல இருந்து இருந்து எல்லாமே அது எம்ஜிஆர் சாரே வந்து சொல்லிருப்பாரு அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளவு சப்போர்ட்டிவா திருஸ்தீங்க அவ்வளவு இருந்தவர் அந்த வந்து ஏடிஎம் கே ஹெட் ஆஃப் ஹெட் குவார்டர்ஸ் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிற வீடு வந்து ஜானிக்கு அம்மா அவருடைய உழைப்புல சம்பாதிச்ச பணம் அவர் பேர்ல இருந்த ப்ராப்பர்ட்டி அது பிரதான மண்டலம் அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும் போது அவர் வந்து அது அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க அவரு பெரிய ஒரு நல்ல குணம் படித்தவர் அது எப்பவுமே வந்து பொதுவேல வெள்ளிநிலம் ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது அவரு

நல்லா இருக்கும் நீ வந்து போன் பண்ணி கொடுப்பாரு பாப்பாருன்னு சொன்னாங்க சரி சார் அப்படின்னு சொல்லி நான் போன் பண்ணேன் உடனே வந்து சரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணு நான் சொல்றேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் படம் பார்க்கவே சொன்னாங்க நெரிவசனத்தில் ஒரு வந்துட்டு வரும்போது ஜானிக அம்மியார் கூட வந்தாங்க அப்பதான் படம் பார்த்து சந்தோஷம் ரெண்டாம் தடவை வந்துட்டு ஜானிக்க அம்மாவுக்கு வந்து சிஎம் ஆகும் போது சிஎம் ஆக இருக்கும் போது வள்ளுவர் கூடத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடக்கிறாங்க அதுல நானும் வந்து மேலிருந்து அவர் பத்தி நான் பேசுறேன் அது வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு அந்த அவருக்கு வந்து கத்து பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு வீடு நந்தரத்துல வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு வீடுல அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டுல நம்மட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்போ நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் வந்து விலகி இருந்த தேவாவது ஜானகிம்மா வந்து அப்பவே போட்டதுக்கு அந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஷூட்டிங் வந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு இங்க ஃப்ரீயா இருந்தா அவரை கூப்பிட்டு மீட் பண்றேன்னு சொன்னாங்க அந்த செய்தி வந்தவர்கள் நான் வந்து அவர் பார்த்தேன் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆரோக்கியமா இருந்தாங்க அவரு சின்ன இருக்கும்போது பார்த்தாட்டு அவர் ரெண்டு இருந்தாரு பாத்து காபி சாப்பிட்டா சொல்லிட்டு அவங்க கையாலே வந்து காஃபி போட்டு இன்னைக்கு வந்து பாத்தவர்கள் தான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க இந்த மாதிரி ராஜ படம் பார்த்த பிறகு அவரு அஞ்சா சார் சரியா ஒரு படம் விஷயம் அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எங்க ரஜினி இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அழகா பண்ணிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படியே ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சிகரெட் சாப்பிட்டுதான் எல்லாம் பண்றாங்க நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிறாங்க அது சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைத்துல அவருக்கு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க அது வந்து என்னால வந்து மறக்கவே முடியாது வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்து அந்த அரசியல் விபத்து பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை இஷ்டமே இல்லை ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைடியா வந்து நல்ல பேருடைய உடப்படுத்தி அது வந்து அது வந்து அவர் அரசியலுக்கு வந்து ஆனாங்க அது கொஞ்சம் நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் வரும்போது அது ரெண்டு அணியா அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டியில் வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்க்குள்ள ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்ட அது அது மறைக்கும் வந்து வேற வேற சின்னத்துல நின்று தொழில சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து இத சரிகளை வந்து நான் வந்து பண்டிகல்ல இருந்து அரசியல் நான் வர்றேன் சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சே நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனை கேட்டா நம்ம வந்துட்டு அவ்வளவுதான் எல்லாத்தையும் எழுந்து இந்த மாதிரி எல்லா எல்லாமே எழுந்து வந்து போயிட வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்லுவாருல்ல அதுவும் தெரியாது சோ ராமகிருஷ்ண பிரம் சொல்லி சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும் போது அந்த முடிவை வந்து எடுக்கும் போது அந்த முடிவு வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதனால மற்றவங்களுக்கு சந்தோஷ திருப்தியா நிவேசம் பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொல்ல அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாக உனக்கு மட்டும் இல்ல மத்தவங்க சந்தோஷம் அது திருப்தி அப்படின்னு சொல்லி அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானகி அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாரோட ஆலோசனையை கேட்காம அப்படி உக்காந்து வந்தே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா கூப்பிட்டு இந்த பரமா இந்த அரசியல் எனக்கு செயல்பட்டு வராது அதுக்கு நீங்க தான் கரெக்ட் நீங்க இந்த திறமை இருக்கு அந்த தைரியம் இருக்கு அந்த பக்குவம் இருக்கு அந்த ஒரு அந்த வந்து அவரை வந்து ஸ்தாபிச்ச அந்த அந்த பெரிய அந்த கேகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வருவதுக்கு அதை வந்து இன்னும் பெருசாகிறதுக்கு உண்மையால தான் முடியும் என்னால் அது முடியாது எங்க சைன் பண்ண சொல்லு நான் சைன் பண்றேன் சொல்லிட்டு சைன் பண்ணி ரெட்டை வெளியே இது பண்ணி அது கம்ப்யூட்டர் ஜெயலலிதா கிட்ட அதை ஒப்படைச்சு அரசியல் வந்து ஒதுக்கிட்டார் அது எவ்வளவு பெரிய ஒரு குணம் ஒரு இது அதனால வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறதுக்கு வந்து நிஜமா நான் மனப்பூர்வமா எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அனைவருக்குமே வந்துருக்க அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மிக சிறப்பாக வாழ்த்து காணொலி விளங்கிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நம்முடைய விழாவின் சார்பிலே பலத்த கரைகொளி எழுப்பி நன்றி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்